அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita 7 நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் நீங்கள் எல்லாரும் காத்துட்டு எதிர்பார்க்கக்கூடிய அற்புதமான மைத்ரேய முகூர்த்த பதிவு தான் நாம் இப்போ பார்க்க போகிறோம். ஒவ்வொரு மாதமும் நம்முடைய சேனலில் மைத்ரேய முகூர்த்த பதிவு கொடுத்துட்ருக்குறோம். நீங்கள் எல்லாரும் ஸ்ரத்தையாக அந்த ஒரு மைத்ரேய முகூர்த்தத்தை செய்து நிறைய பேர் வந்து நல்ல பலன் வந்து கிடைச்சிருக்கு. இரவு 1 மணி ஆனாலும் உங்களுடைய வீடியோ வந்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு தூங்கும்போது நான் செக் பண்ணிட்டு தான் தூங்குவேன் அப்படின்னு நிறைய பேர் வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஏன்னா இந்த முகூர்த்தத்தை நான் வந்து மிஸ் பண்ண மாட்டேன், அவ்வளவு ஒரு என்னுடைய மனதிற்கு நெருக்கமான ஒரு பூஜை இது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து சொல்லியிருந்தீங்க. அந்த விதத்தில் வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன்னா பலருடைய கடனை அடைவதற்கு இந்த முகூர்த்தம் என்பது உதவியாக இருக்குது. அதற்கு காரணம் நான் கிடையாது, நம்முடைய ரிஷிகள் தான். கலிகாலத்தில் நாம் எப்படியெல்லாமோ கஷ்டப்படுவோம், அவர்களுடைய கஷ்டத்தை நாம் தீர்க்கணும்னு சொல்லிட்டு ரிஷிகள் வந்து தொலைநோக்கு பார்வையோட கலிகாலத்திற்கு ஏற்றாற் போல ஒரு முகூர்த்தத்தை வந்து நிர்ணயம் செய்து அதை வந்து நமக்கு கொடுத்துருக்குறாங்க. அதனால் நம்முடைய மனமார்ந்த நன்றிகளை நாம் ரிஷிகளுக்குத்தான், சப்த ரிஷிகளுக்குத்தான் வந்து நாம் சொல்லணும். இப்போ வந்து கடன் வந்து நாம் செய்யக்கூடாது அப்படின்னு தர்மசாஸ்திரம் சொல்லுது. ஆனால் கலிகாலத்தில் ஏதோ ஒரு காரணத்திற்காக கடனை செய்கிறோம். கடன் செய்யும்போது எப்படியோ அடைச்சிடலாம் அப்படின்னு கால்குலேட் பண்ணுவோம். நம்முடைய நேரமோ என்னவோ அது வந்து அந்த மாதிரி அமையாமல் போயிடும். அப்படி இருக்கும்போது எவ்வளவுதான் முயற்சி செய்து பணம் சம்பாதித்தாலும் கடன் வந்து அடைக்க முடியல அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு இந்த ஒரு முகூர்த்தம் ரொம்ப உதவியாக இருக்கும், உதவியாக இருந்துட்டும் இருக்குது. இந்த நேரத்தில் நாம் வந்து அந்த நபரிடம் நேரடியாக பணத்தை தருவது ரொம்பவே சிறப்பு. பணம் இல்லைங்க, அதனால தான் நாங்கள் இந்த முகூர்த்தமே செய்கிறோம் அப்படின்னு சொல்பவர்கள் ஒரு வெண்மையான கவர் வந்து எடுத்துக்கங்க. அதாவது புதுசாக செய்பவர்கள் அதற்குள்ளே வந்து யாரிடத்தில் பணம் வாங்கினீங்க, எவ்வளவு பணம் வாங்கினீங்க, எந்த டேட்டில் வாங்கினீங்க, முடிஞ்சால் எந்த நேரத்தில் வாங்கினீங்க அப்படின்றத ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து அந்த கவருக்கு மேலே எழுதுங்க. இந்த மாதிரி எழுதுவதனால என்ன பலன் அப்படின்னா, இந்த நேரத்தில் இந்த ஒரு நாளில் நாம் வாங்கியிருக்கிறோம், இவ்வளவு நாள் ஆயிடுச்சு கொடுக்கல அப்படின்ற ஒரு எண்ணம் நமக்குள்ளே ஏற்படும்.
அப்படி ஏற்படும் போது நம்முடைய வீண் செலவுகளை குறைத்து நாம் வந்து அவர்களுக்கு கடனை தருவதற்கு முயற்சி செய்வோம். நாம் இந்த மாதிரி எழுதும்போது அப்பப்போ அது வந்து நம்முடைய மனக்கண் முன் வந்து வந்து போகும். அப்போ நாம் வந்து ஒரு ரூபாயை வந்து வீண் செலவு செய்கிறோம் அப்படின்னும் போது வேண்டாம், இது செய்ய வேண்டாம், அவர்களுக்கு கொடுத்துடலாம் அப்படின்னு நம்மை அறியாமலேயே நம்முடைய மனம் என்பது ரிமைண்டர் மாதிரி அந்த வெண்மையான அந்த இதில் காகிதத்தில் எழுதின அந்த வார்த்தைகள், அந்த சொற்கள் வந்து நம்முடைய மனக்கண் முன் வந்து போகும். அப்பொழுது நாம் வந்து நம்முடைய செலவுகளை சுருக்கி, அதாவது சேமிப்பை வந்து பெருக்கி நாம் வந்து கடனை அடைப்போம். அதனால தான் அந்த ஒரு கவரில் வந்து எழுதணும் அப்படின்னு சொல்கிறது. எழுதிட்டு நீங்கள் வந்து நேரடியாக கொடுக்கலாம், முடியாதவர்கள் அதில் வந்து ஒரு 101 ரூபாய் வந்து போட்டு வைங்க. பச்சை கற்பூரத்தையும் வந்து போட்டு வைங்க. இந்த பச்சை கற்பூரம் தன ஆகர்ஷணத்தை நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால் போட்டு வச்சுட்டு சுவாமி இடத்துல வச்சுட்டு தீபத்தை ஏற்றி வச்சு ஒரு 5 நிமிஷம் மனசார வந்து வேண்டிக்கோங்க. நான் இதெல்லாம் வந்து அதாவது அத்தியாவசிய செலவுகளை தவிர மீதி எந்த செலவுகளையும் செய்ய மாட்டேன் இந்த கடன் அடையும் வரை, அதற்கு நீங்கள் துணை இருக்கணும்னு வேண்டிட்டு செய்யுங்க. இந்த மாதத்தில் 2 முகூர்த்தங்கள் இருக்குது. முதல் முகூர்த்தம் 100% கடன் அடைகின்ற செவ்வாய்க்கிழமையோடு வந்திருக்கு. 7ஆம் தேதி மே மாதம் செவ்வாய்க்கிழமை, அஸ்வினி நட்சத்திரம், மேஷ லக்னம், காலையில் 4:28 இருந்து 6 மணி வரை. இந்த நாளுக்கு என்ன ஒரு சிறப்பு அப்படின்னா 7ஆம் தேதி, இந்த 7 அப்படின்ற எண்ணே சிறப்பு. செவ்வாய்க்கிழமை நாம் செய்யும்போது அது 100% கடன் அடையும். அடுத்து பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வந்திருக்கு. 5 தீபங்கள், அதுவும் மண் விளக்கில் 5 தீபங்களை ஏற்றி வச்சுட்டு இந்த நேரத்தில் நீங்கள் வந்து இந்த பிரார்த்தனையை முன் வச்சிங்க அப்படின்னா அது எப்பேற்பட்ட கடனாக இருந்தாலும் கண்டிப்பாக அடையும். அதனால் இந்த ஒரு முகூர்த்தத்தை நீங்கள் மிஸ் பண்ணாதீங்க. நான் மறுபடியும் இந்த ஒரு நாள் வரும்போது உங்களுக்கு ரிமைண்டர் பண்ணுறேன், என்ன பண்ணணும் அப்படின்றதையும் உங்களுக்கு மறுபடியும் நான் வந்து சொல்கிறேன். அவ்வளவு ஒரு அற்புதமான முகூர்த்தம் இந்த செவ்வாய்க்கிழமை அப்படின்றது வந்து மாதா மாதம் நமக்கு வராது. இந்த பல மாதங்கள் கழித்து இந்த முறை தான் நமக்கு செவ்வாய்க்கிழமை வந்திருக்கு. அதனால் யாருமே இந்த முகூர்த்தத்தை நீங்கள் தவற விடாதீங்க. ரொம்பவே அற்புதமான ஒரு முகூர்த்தம். அதே நேரத்தில் செவ்வாய்க்கிழமை கடன் அடைவதற்கு முருகப்பெருமானையும் வேண்டி இந்த நேரத்தில் பிரம்ம முகூர்த்த நேரத்திற்காக 5 விளக்கும் ஏற்றுங்க. முருகப்பெருமானை வேண்டி 6 விளக்கும் ஏற்றுங்க. இவ்வளவு விளக்கு என்னால் ஏற்ற முடியாது அப்படின்னா உங்களுடைய விருப்பம் போல் 5 அல்லது 6 விளக்கை வந்து நீங்கள் ஏற்றி வச்சு செய்யும்போது கண்டிப்பாக கடன்கள் என்பது நிச்சயமாக அடையும். அடுத்த முகூர்த்தம் வந்து 23ஆம் தேதி வியாழக்கிழமை, அனுஷ நட்சத்திரம், விருச்சிக லக்னம். வியாழக்கிழமை அப்படின்னாலே குருவினுடைய அனுகிரகம். அனுஷ நட்சத்திரம் மகா பெரியவா நட்சத்திரம். அவர் வந்து குரு பரம்பரையில் வந்தவர். நாம் எப்பொழுதும் ஒருவரை குருவாக தேர்ந்தெடுக்கும் போது பரம்பரையில் வருபவர்களைத்தான் நாம் தேர்ந்தெடுக்க வேண்டும் அப்படின்னு நம்முடைய சாஸ்திரமும் சொல்லுது. அதுதான் சரி. ஏன்னா இன்றைய காலகட்டத்தில் நிறைய பேர் குருவாக இருக்கிறாங்க. எல்லாருமே குருவா அப்படின்னு கேட்டால் அந்த பரம்பரையில் வருகின்றவர்களைத்தான் நாம் தேர்ந்தெடுக்க வேண்டும். அதனால் மகா பெரியவா அப்படின்னும் போது அவங்க வந்து சங்கர பீடத்தில் பரம்பரையாக வருபவர்கள். அந்த ஒரு குருவினுடைய நட்சத்திரம் வியாழக்கிழமையும் இணைந்து வருது. மாலை நேரத்தில் 6:24 இருந்து 8:43 வரை இந்த ஒரு முகூர்த்தம் என்பது நமக்கு இருக்குது. இதில் மைய பகுதியை நாம் வந்து எடுத்துக்கணும். அதாவது உங்களுக்கு அந்த நேரம் இருந்தால் அந்த மைய பகுதியில் செய்யுங்க. அப்படி இல்லைன்னா இந்த கொடுத்துருக்கக்கூடிய நேரத்தில் எந்த நேரம் வேண்டுமானாலும் செய்யலாம். கிட்டத்தட்ட மையப்பகுதி அப்படின்னு சொல்லும்போது 7:20 கிட்ட வருது. அந்த நேரத்தில் நீங்கள் பணத்தை எடுத்து வச்சு பச்சை கற்பூரமும் போட்டு வைங்க. நீங்கள் வந்து பழசாக செய்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லா தெரியும் என்ன செய்யணும் அப்படின்னு. அந்த பழைய கவர்லேயே கொஞ்சம் பணத்தை வச்சுட்டு பச்சை கற்பூரத்தையும் போட்டுட்டு சுவாமிக்கிட்ட மனசார வேண்டி மஞ்சள் கொஞ்சம் எடுத்துக்கங்க, அரிசி மாவு எடுத்துக்கங்க. அதில் கலந்துட்டு 2 உருண்டைகள் செஞ்சுட்டு அதை வந்து தீபமாக செஞ்சு சுத்தமான பசும் நெய் விட்டு மஞ்சள் திரி போட்டு தீபம் ஏற்றி குரு பகவான் வீட்டில் இருக்கின்ற எந்த குருவாக இருந்தாலும் அவர்களுக்கு எதிரில் அந்த தீபத்தை ஏற்றி செய்யுங்க. நிச்சயமாக கடன்கள் அடையும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். மகா பெரியவா சரணம்.